நெருப்பு தமிழனுடைய ஒவ்வொரு காணொளிகளும் சமூகத்தினுடைய நலனுக்கானது. விழிப்புணர்வுகளை மையமாக கொண்டும் விழிப்புணர்வுகளை தான் நம்மளுடைய தளத்தினுடைய மிக முக்கியமான நோக்கம். இதில் யாருக்கும் <clears throat> நம்ம யாருக்காவது ஆதரவாக செயல்பட்டோன்னா நான் நூறு சதவீதம் சொல்லிடுவேன், இவங்களுக்கு தான் நான் ஆதரவாக செயல்பட்டுட்டு இருக்கிறேன்னு சொல்லிடுவேன். ஆனாலும் நம்மளுடைய எப்பொழுதுமே கருத்துக்கள் ரொம்ப மிகுந்த நேர்மையாக இருக்கணுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா உழைச்சி சம்பாதிக்கிறோம், உழைச்சி சாப்பிட்றோம். இப்போ யூடியூப்பை வச்சோ அல்லது யூடியூப்பில் வர வருமானம் வரும் அப்படிங்கிறத வச்சு வாழணுங்கிற அவசியமோ தேவையோ இல்லை. நான் ரொம்ப வெளிப்படையாக பேசுகிறேன். எனக்கு ஒரு மாதத்திற்கு ஒரு நாலஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் நான் சம்பாதிக்கிறேன். அப்படி இருக்கும்போது நம்ம யாருக்கிட்டையும் அண்டி புடைக்கணும், நம்மளை அடமானம் வைக்கணும், நம்மளுடைய கருத்துக்களை எல்லாம் அவங்கக்கிட்ட அடமானம் பண்ணணுங்கிற அவசியம் அவசியமோ தேவையோ அல்ல. அதனால் <clears throat> நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்களும் தமிழ் சமூகத்தினுடைய நலனுக்கானது, இளைய தலைமுறைகளினுடைய விழிப்புணர்வுகளுக்கானது. இளைஞர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் நாம் கடைசியில் இவங்கிட்ட ஏமாந்துட்டோம், அவங்ககிட்ட ஏமாந்துட்டோம், நடுத்தருவுக்கு வந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நீங்கள் போய் சென்று விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணத்தினுடைய அடிப்படையில் தான் நெருப்பு தமிழுடைய காணொலிகள் தொடர்ந்து கொண்டு இருக்கு. சமூக வலைதளங்களில் கிட்டத்தட்ட நான் ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே, பன்னிரெண்டு முதல் பதினாலு ஆண்டுகளாக சமூக வலைதளங்களில் நான் பயணிச்சிட்டு இருக்கிறேன். அதனால் எந்த நெறியாளர், பத்திரிகையாளர், யார், எவர், சொவர் எல்லாரையும் எனக்கு ஓரளவு தெரியும். அதனால் சமூக எனக்கு நம்ம செயல் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே சமூகத்திற்கு என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தெரியும். உண்மையை சொல்வது தான், உரக்கச் சொல்வது தான் நெருப்பு தமிழனுடைய இலக்கு. அதனால் இந்த இடத்துல நம்மளுடைய தலைப்பு நீங்கள் உற்று நோக்கணும். இப்போ இதில் எனக்கு எதுவும் காழ்ப்புணர்ச்சியோ அல்லது வாக்கிய வரப்பு தகராறோ அல்லது அவங்ககிட்ட காசு வாங்கணும் இவங்ககிட்ட காசு வாங்கணும் அந்த நிலைப்பாடெல்லாம் இல்லைங்க. நான் இப்போவும் நான் சொல்கிறேன், எனக்கு நாலஞ்சு லட்ச ரூபா ஒரு மாதத்துக்கு சம்பளம் இருக்குது. ஒரு பெரிய ஒரு அற்புதமான ஒரு வீடு கட்டியிருக்கேன், அழ அழகான ஒரு குடும்பம் இருக்குது. சமூகத்தை நேசிக்கிற அளவுக்கு எனக்கு அதை விட <clears throat> எனக்கு வந்து உணர்வு இருக்குது. தாய்மொழியும் தாயும் என்னை வந்து அடுத்தடுத்த நிலைக்கு கொண்டு போய்கிட்டு இருக்குங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த இடத்துல நம்மளுடைய கருத்துக்கள் என்பது நம்ம எந்த இப்போ நம்மளுடைய இப்போ இந்த கருத்துக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம சட்டமன்ற தேர்தலில் எட்டிட்டோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட அவங்க ஒரு நான்கு ஐந்தாவது முறையாக களமிறங்குறாங்க. கிட்டத்தட்ட நான்கு தேர்தல், மூன்று தேர்தல், இரண்டு இடைத்தேர்தல் அப்படின்னு போட்டியிட்டு நான்காவது தேர்தலுக்கு வந்திருக்கிறாங்க. இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் தமிழர் கட்சி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் தனித்தே போட்டியிடுது. நூற்றி பதினேழு ஆண்கள், நூற்றி பதினேழு பெண்கள்.
இப்போ நான் கடந்த வரலாறுலாம் விட்டுறேன், கடந்த வரலாறு எல்லாத்தையும் நான் விட்டுறேன். இப்போ நான் சொல்கிற எல்லாமே உண்மைதான். தயவு செய்து நீங்கள் ஓட்டு போடுங்க. நான் வந்து உங்களை யாரையும் நீங்கள் ஓட்டு போடக்கூடாதுன்னு உங்களை கையை பிடிச்சி இழுக்கிறதோ அதெல்லாம் என்னுடைய நோக்கம் இல்லை. நீங்கள் ஓட்டு யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க, அது உங்களுடைய விருப்பம். ஆனால் சொல்கிறதுக்கு முன்னாடி, அதாவது நீங்கள் செய்கிறதுக்கு முன்னாடி இதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்காக நான் வேலை செய்ய போகிறேன் அப்படின்னு நிறையா பேர் வேலை வெட்டியெல்லாம் விட்டுவிட்டு வருவீங்க. நிறையா பேர் வெளிநாடுகள்ல இருந்தெல்லாம் வருவீங்க. நிறையா பேர் காசு கீசெல்லாம் வாங்கி அண்டா குண்டாலாம் அடமானம் வச்சு நான் தேர்தலில் களப்பணியில் செலவு செய்ய போகிறேன் அப்படின்னு நிற்பீங்க. இதெல்லாம் தயவு செய்து யாரும் செய்யாதீங்க, யாருமே செய்யாதீங்க. நம்ம வந்து ஒரு இலவு வீட்டில் ஒருத்தன் செத்து போயிட்டான் அப்படின்னா செத்தவனை போய் நான் உயிரோடு ஆக்க போகிறேன் அப்படிங்கிறதுல பயன் இல்லை. செத்து போன குடும்பத்துக்கு நம்மளால் ஏதாவது நல்லது செய்ய முடியுமா அப்படிங்கிறத மட்டும்தான் யோசிக்கிறவன் தான் புத்திசாலி. அப்போ ஒரு கட்சி தோற்று போயிடும்னு தெரியும். அப்போ தோற்று போயிடும்னு தெரிஞ்சிருந்தும் நாம் ஏன் அங்கே போய் நம்ம ஆதரவு தெரிவிக்கிறோம் தெரிவிக்கிறோம் அப்படின்னா அந்த கட்சி வளரணும், நம்மளுடைய ஆதரவுகளை தெரிவிக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் தான். ஆனால் நம்ம அண்ணன் seeman என்ன பண்ணிட்டு இருக்கிறாப்லனா, ஒவ்வொரு தேர்தலினுடைய காலகட்டத்தின் போதும் அவர் ஒரு தேர்தல் வியாபாரியை போல செயல்படுறார். வியாபாரியை போல என்னங்க, வியாபாரி தான். இதை நீ நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய எவன் வந்தாலும் நீ விவாதத்துக்கு என் கூட வந்து ஜெயிச்சுப்பாரு. நான் எந்த கட்சியை சார்ந்தவனும் இல்லைங்க. தமிழக வெற்றி கழகத்திற்கு என்னுடைய ஆதரவுகள் நிலைப்பாடு இருக்கு, மாற்று கருத்து இல்லை. நான் ஒன்றும் எனக்கு ஒன்றும் vijay சம்பளம் கொடுத்தோ அல்லது vijay நானும் நேரடி தொடர்புலோ இல்லை. seeman அண்ணன் கூட நான் நேரடி தொடர்புல இருக்கிறவன். நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய எவனொருவனாக இருந்தாலும் நீ விவாதத்துக்கு வா. நீ உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு ஆண்மகனா, ஆண்மையிலும் அரசியல் பேசுகிற, ஆரோக்கியமான அரசியல் பேசுகிற, நான் வரலாறு சித்தாந்த கொள்கைகளை நிலைநிறுத்துறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய எவனா இருந்தாலும் நீ என் கூட ஒரு விவாதத்துக்கு வா. விவாதத்துக்கு வந்து நீ நீ வெற்றி பெற்றுட்ட அப்படின்னா அந்த விவாதத்தில் இதோட நான் சமூக வலைதளங்களில் பக்கமே வராமல் நான் போயிடுறேன். இப்போ கடந்த தேர்தலினுடைய வரலாற்றை விட்டுருங்க. இப்போ இருக்கக்கூடிய தேர்தலில் நம்ம அண்ணன் என்ன பண்ணியிருக்காப்லன்னா நூறு சதவீதம் அல்ல ஐநூறு சதவீதம் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர்கள் திமுகவிற்கு ஆதரவாக மட்டும்தான் களமிறக்கிட்டு இருக்கிறாரு. எப்பவுமே அவர் இதுக்கு முன்னாடி இருந்த ரெண்டு தேர்தல்லையுமே அதிமுகவுக்கு ஆதரவாக வேட்பாளர்களை நிறுத்தினார். இப்ப திமுகவிற்கு ஆதரவாக செயல்படுறாரு. நீ எப்படி சொல்ற பெரிய ஆளா? ஏண்டா உனக்கெல்லாம் வந்து சோத்த திங்கிறியா வேற எதுவும் திங்கிறியா? இவனை திராவிடம் விலை கொடுத்து வாங்கிருச்சு, இல்லை இவன் கொல்ட்டி பையன் அந்த பையன் அப்படிலாம் எவனும் திட்ட முடியாது. seeman ஐ விட தூய்மையான தமிழ் தேசியவாதி நான். இது எதற்கு நான் இந்த இடத்துல பதிவு பண்றேன்னா, தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள், உணர்ந்து கொள்ளுங்கள். இப்போ நான் கதைக்கு வரேன். திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதி. திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதி என் ஊர் என் ஊர் இந்த இங்கே வந்து ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் வாக்குகள் வரைக்கும் சராசரியாக இருக்கும். இதில் முன்ன பின்ன இருக்குன்னா இப்போ எஸ்ஐஆரில் எவ்வளோ தூக்கியிருக்காங்கன்னு தெரியல.
இங்கே இந்த திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் இப்போ கடந்து ஒரு நான்கு ஐந்து தேர்தலாகவே ஒரு நான்கு தேர்தலாகவே ஒரே ஒருத்தர் இங்கே வந்து பயங்கர உச்சத்தில் இருக்கிறாரு. அவரை யாராலையும் வெல்ல முடியாதுங்கிற ஒரு நிலை இருக்குது. இப்போ இந்த திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் சிங்கம்புணரி ஒன்றியம் ஒன்றியத்தை சார்ந்து ஒரு முப்பத்தஞ்சு பஞ்சாயத்துகள் இருக்குது, முன்ன பின்ன இருக்குது. அதே போல் திருப்பத்தூரில் ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து முப்பத்தி ஏழு பஞ்சாயத்து இருக்குது, முன்ன பின்ன இருக்குது. இப்போ இந்த திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் இன்றைக்கு சிங்கம்புணரி என்பது ஒரு சிங்கம்புணரி தாலுகாவாக மாறிடுச்சு. திருப்பத்தூர் தாலுகாவாக இருந்தது சிங்கம்புணரி. இப்போ சிங்கம்புணரிக்குன்னு ஒரு தாலுகா ஆகி சிங்கம்புணரியினுடைய ஒரு அடுத்த கட்டம் நல்ல ஒரு வளர்ச்சிக்கு வந்திருக்கு. இப்போ ரெண்டு ஊர்களையும் ஒப்பிடும்போது திருப்பத்தூரை விட ஒரு பெரிய ஒரு பொருளாதார கட்டமைப்பு உள்ள ஒரு ஊர் சிங்கம்புணரி. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் திருப்பத்தூர் ஆண்டா ஆண்டாண்டு காலமாக பெரிய ஊருங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் அதை ஒப்பிடும்போது இன்னைக்கு சிங்கம்புணரி நடப்புல நல்ல ஒரு பெரிய ஒரு வலுவான ஒரு பொருளாதாரத்தில் உயர்ந்துகிட்டுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இந்த ரெண்டு ஊரை சார்ந்தது தான் இங்கே வாக்குகள். இப்போ இந்த ரெண்டு ஊரை சேர்ந்து இந்த ரெண்டு சிங்கம்புணரியையும் திருப்பத்தூரையும் சேர்ந்த பஞ்சாயத்துகள் தான் இங்கே திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதி. இப்போ இந்த திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் இப்போ நம்ம அண்ணன் வந்து ஒரு வேட்பாளரை போட்டிருக்காரு. யார் அப்படின்னா, எப்போதுமே ஒரு வேட்பாளர்களை போடும்போது அண்ணன் வந்து இந்த ஜெயங்கொண்ட நிலை அப்படின்னு நம்ம ஊர்கள்லேருந்து ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அந்த ஊரில் ஒரு ஒரு வேட்பாளர் ஒரு பொறுப்பாளர் ஒருத்தருடைய மனைவியை போட்டிருக்காரு. அந்த அம்மாவை எந்த ஒரு இடத்துலையுமே களப்பணிகளில் நான் பார்த்ததே கிடையாது. அந்த அம்மா யாருன்னே தெரியாது. அந்த அம்மா பேர் நான் சொல்ல வே வேணாம்னு நினைக்கிறேன். இல்லை, அது வேட்பாளர் தானே. அந்த அம்மா பேர் பிரியா. அந்த அம்மாவெல்லாம் நான் எங்கேயுமே பார்த்ததில்லை. அந்த அம்மா அவருடைய மனைவி, அவருடைய மனைவி அந்த அம்மா இருக்கிறாங்க. இவர் இப்போ ஒவ்வொரு முறையும் இவர் என்ன பண்ணுவாப்புலன்னா மாறி மாறி, அதாவது வேட்பாளர்களை ஒரே வேட்பாளர்களை நிறுத்த மாட்டார், மாறி மாறி அண்ணன் போடுவாப்புல. இப்போ மாறி மாறி ஒரு வேட்பாளரை போட்டிருக்காரு. இந்த பகுதிகளில் திமுக வந்து திமுகவின் ஐயா பெரிய கருப்பன் முடிசூடா மன்னராக திகழ்கிறாரு. அவரை வெற்றி பெறுவதற்கு இந்த பகுதிகளில் ஒருத்தன் பிறந்து வந்தாலும் முடியாது, இனிமே பிறந்தாலும் முடியாது, எதுவுமே முடியாது. ஏன்னா அவர் தான் அந்த பகுதியினுடைய ஒரு முடிசூடா மன்னனாக இருக்கிறாரு ஐயா பெரிய கருப்பன் அவர்கள். இப்போ பெரிய கருப்பனை நீங்கள் வீழ்த்தணும் அப்படின்னா அவருக்கு நிகராக நீங்கள் ஒரு ஆளை போடணும். இப்போ நீங்கள் ஒரு போட்டியில் க கலந்துக்கிறீங்கன்னா கலந்துக்கும் போது வெற்றி தோல்வி என்பது சகஜம். ஆனால் நம்ம கலந்துக்கும் போது அவங்களை எதிர்கொள்ளக்கூடிய அளவிற்கு இருக்கணும். ஆனால் இப்போ நம்ம அண்ணன் என்ன பண்ணுறாப்புல என்ன பண்ணுறாப்புலன்னா எப்பொழுதுமே ஒரு உப்புக்கு சப்பானியை அந்த இடத்துல போட்டுருவாப்புல. இப்போ இந்த பிரியா அப்படிங்கிற இந்த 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 அம்மாவை, இந்த பொண்ணை யாருக்கு தெரியும் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிங்கன்னா யாருக்குமே தெரியாது. ஏன்னா இது என் ஊர், நான் சமூக வலைதளங்களில் இருக்கிறவன், என் ஊரில் எனக்கு தெரியாமல் seeman க்கு தெரிஞ்சிருமா? தெரியாதுல்ல. இப்போ நான் வேற ஊரை போய் பேசுனா நீங்கள் சொல்லலாம். அப்போ என் ஊரில் எனக்கு தெரியும் என்ன இருக்குது என்ன இல்லை, எந்த ஊரில் எந்த சந்து இருக்குது, எந்த ஊரில் எந்த பொந்து இருக்குது, எனக்கு தெரியும் எவ்வளோ ஓட்டு இருக்குன்னு. இப்போ இந்த இடத்துல இவர் ஜெயங்கொண்ட நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை கொண்டாந்து இங்கே போட்டிருக்காப்புல. அப்போ இதற்கு எவனாவது மானமுள்ள தமிழை வேலை செய்வானா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் உண்மையில மானமுள்ள தமிழனாக இருந்தாலும் ஒரு களப்பணிகளில் ஒரு ஈடுபாட்டோடு இருக்கக்கூடிய ஒருத்தவங்களுக்கு நம்ம வேலை செஞ்சோம்னா நமக்கும் ஒரு மரியாதையாக இருக்கும். நீ யார் என்னன்னே தெரியாது, என் கட்சிக்காக நீ வேலை செய்யணும் அப்படின்னு நீ சொல்லும்போது, பிரியா எந்த சமூகத்தை சேர்ந்தவன்னு கேட்குறீங்க. நம்ம அண்ணன் எப்பொழுதுமே முக்குலத்தோர் சமூகத்தை தான் தேர்ந்தெடுப்பாப்புல. அதுதான் நம்ம அண்ணனுடைய கொள்கை கோட்பாடு. முக்குலத்தோர் இருந்தால் முக்குலத்தோரை போடுவார், பறையர் இருந்தால் பறையரை போடுவார், பள்ளர் இருந்தால் பள்ளரை போடுவார், கிறிஸ்டின் இருந்தால் கிறிஸ்டினை போடுவார், இஸ்லாமியர் இருந்தால் இஸ்லாமியர் போடுவார். அந்த பகுதிகளில் யார் அதிகமாக இருக்கிறாங்களோ அவங்கள தான் போடுவார். இந்த பகுதிகளை முக்குலத்தோரை போட்டிருக்கிறாரு. அதனால் இதை நம்ம ஏற்கனவே சொன்ன, அதாவது புளிச்சு போன ஒரு வரலாறு, பல முறை இதை பற்றி பேசிட்டேன். இப்போ இந்த பிரியாவை வந்து இந்த அண்ணன் நம்ம அண்ணன் போட்டிருக்காப்புல. இவர் ஜெயங்கொண்ட நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பாளரினுடைய மனைவி. அந்த பொறுப்பாளரை போட்டிருந்தா கூட பரவாயில்லைங்க, அவர் மோகன் அப்படிங்கிற ஒருத்தர் தான் அந்த பொறுப்பாளராக இருப்பார் போல். அவரை பற்றி சொல்லும்போது கூட ஓரளவு களப்பணிகள் இருப்பாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் இருந்த காலங்கள்லாம் அவரை பார்க்கலங்க. ஏன்னா நாம் வந்து அப்போ ஒரு நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கும் போது நம்ம இப்போ நம்ம அப்படியெல்லாம் மோகன், காகன், ராகன் இதெல்லாம் நம்ம யாரையும் பார்க்கல. நமக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் நமக்கு தெரிஞ்ச பட்டியலில் இவர் இல்லை, அவருக்கு தெரிஞ்ச பட்டியலில் நான் இல்லாமல் இருந்திருப்பேன் போல். ஆனால் நெருப்பு தமிழனை சமூக வலைதளங்களில் ஓரளவு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஓரளவு தெரிஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நீங்கள் இந்த சிங்கம்புணரி பஞ்சாயத்துகள்லையாவது முழுவதுமாக நெருப்பு தமிழனை வந்து நாம் எல்லாருக்கும் தெரியும், நெருப்பு தமிழனை எல்லாருக்கும் தெரியும். அப்போது நீங்கள் ஒரு பெரிய கருப்பன் போன்ற ஒரு ஒரு உச்சத்தை தொடணும், அந்த உச்சத்தை வீழ்த்தணும், அந்த உச்சத்து கூட நீங்கள் போட்டியிடணும். அவர் ஒரு முடிசூடா மன்னர் மாதிரி இங்கே திகழ்ந்துக்கிட்டு இருக்கிறாரு. திராவிடத்தை நீ ஒழிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணியிருக்கணும், நீ சரியான ஒரு வேட்பாளர்களை போடணும். ஆனால் வே போட்டிருக்க வேட்பாளர்களை பாருங்கள், ஓட்டப்பந்தயம் ஓடும்போது ஓட்டப்பந்தயத்தில் ஒரு நாலு பேர் நிற்கிறாங்க. நாலு பேர் நிற்கும்போது நீ கொண்டு போய் ஒரு நொண்டியை வச்சுக்கிட்டு நீ ஓடி வாடா, ஜெயிச்சிட்றா, நீ ஜெயிச்சிட்றா, உன்னால் முடியும்டா அப்படின்னு சொன்னால் நம்பிக்கை வேற, நடைமுறை வேற. இப்போ நம்ம ஒரு போட்டியை வைக்கிறோம். இப்போ இந்தியா இன்னைக்கு கிரிக்கெட் விளையாடுது. கிரிக்கெட் விளையாடும்போது பங்களாதேஷோட விளையாடுது, ஜிம்பாப்வேயோட விளையாடுது, கென்யாவோட விளையாடுதுன்னா அப்போ அந்த மேட்சை பார்க்கவே வேணாம்ப்பா, இந்தியா ஜெயிச்சிரும்ப்பா, நமக்கு தெரிஞ்சிடும். அந்த மாதிரி தான் நம்ம அண்ணன் என்ன பண்ணுறாப்புலன்னா, வேட்பாளர்கள் எல்லாம் சரியான ஒரு வேட்பாளர்களை எந்த ஒரு தொகுதியிலையுமே போடுறது கிடையாது, போடவும் மாட்டார். ஏன்னா ஏற்கனவே கொடுக்கப்பட்ட அஜெண்டா என்பது திமுகவிற்காக முழுமையாக வேலை செய்கிறாரு அண்ணன் seeman. இந்த சொம்பு தூக்கிகள் ஒரு நாலஞ்சு பேர் இவரு கூட சுற்றுவான். வரலாறு, புரட்சி, புடலங்கா இதெல்லாம் சொல்லிவிட்டு கூட்டு பொரியெல்லாம் சாப்பிட்டுவிட்டு ஜம்முன்னு அலுவலகத்தில் தூங்கிட்டு இருக்கிறானுங்க. அதனால தயவு செய்து யாரும் இந்த காசு பணங்கள்லாம் செலவு பண்ணாதீங்க. நேரங்களை ஒதுக்கி இவங்களுக்காக நீங்கள் தெரிஞ்சிங்கன்னா உங்களோட வாழ்க்கை ரொம்ப மோசமாக சின்ன பின்னமாக போயிடும். ஓட்டு போடுங்க, எங்கே இருந்தாலும் ஓட்டு போடுங்க. நீங்கள் இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு நான் ஓட்டு போட நினச்சிங்கன்னா நீங்கள் ஓட்டு போடுங்க. ஆனால் தெரிந்து கொண்டு பயணிங்க. மிக முக்கியமாக seeman திமுகவிற்கு மட்டும்தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவருடைய இந்த அஜெண்டா வந்து திமுக. இப்போ நான் இன்னும் ஒரு உதாரணத்தை சொல்கிறேன், நடைமுறையை சொல்கிறேன். நடைமுறையை நீங்கள் எடுத்துக்கங்க.
எஸ் புதூர் அப்படிங்கிற ஒரு ஊர், நம்ம ஊர்ல இருந்து ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அதில் சிவராமன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். சிவராமன்கிறவர் ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு மானமுள்ள தமிழன். அவர் இயற்கை விவசாயி. இயற்கை விவசாயி சிவராமன்னா எல்லாருக்கும் தெரியும். நாம் தமிழர் கட்சி மட்டுமல்ல, எல்லாருக்கும் தெரியும். அவர் ஒரு இயற்கை விவசாயியும் கூட, நல்ல ஒரு பேச்சாளர், நாம் தமிழர் கட்சிக்காக அரும்பாடுபட்டு உழைச்சவர். அவர் எஸ் புதூர் அந்த ஊரில் தான் இருக்கிறார். அது சிங்கம்புணரி ஒன்றியத்துக்குள்ளே தான் இருக்குது. அப்போது நீ உண்மையிலேயே அந்த உன் கட்சியை வளர்க்கணும். பெரிய கருப்பனுக்கு பெரிய கருப்பனை வெற்றி பெற முடிவது சாதாரண விஷயம் இல்லை, அது முடியவே முடியாது. இருந்தாலும் அவருடைய அவருக்கு கிடைக்கக்கூடிய அதிக வாக்குகளை நீ தடுக்கணும், அந்த ஓட்டை பிரிக்கணும் அப்படின்னு நீ நினச்சா என்ன பண்ணியிருக்கலாம்? சிவராமனுக்கு கொடுத்துருக்கலாம். சிவராமன் தலை சிறந்த ஒரு கொள்கைவாதி, அந்த ஊரில் எல்லாருக்கும் தெரிஞ்ச தெரிஞ்சமான ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு பிம்பம். எல்லா ஊர்கள்லையும் களப்பணிகளில் ஈடுபட்டிருக்கிறாரு. மேடை பேச்சுகள்ல இருந்து எல்லா இடத்துக்கும் அவருடைய தீவிரமான சமூக சேவைகள் என்பது இருக்குது. இயற்கை விவசாயியம் இருக்கிறாரு. அதனால இப்போ இந்த பிரியா அப்படிங்கிற அந்த அம்மாவுக்கு ஒரு இப்போ இருபது இருபதாயிரம் ஓட்டு வருதுன்னு வைங்க. இவர் நின்னாப்புலனா ஒரு அறுபதாயிரம் ஓட்டு வரும். ஒரு அறுபதாயிரம். அப்போ சிவராமனுக்கு ஓட்டு போடுவாங்க, மக்கள் ஓட்டு போடுவாங்க. ஏன்னா சிவராமன் அறிந்த முகம், நல்லா வந்து ஒரு களப்பணியில் ஈடுபட்ட ஒரு முகம், உண்மையான ஒரு சிறந்த ஒரு உணர்வாளரும் கூட, விவசாயியும் கூட. அப்போ நீ இவர் இவர் என்ன பண்ணுவார்னா, இந்த ஊரில் நம்ம திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் கிட்டத்தட்ட வழக்கமாக தொண்ணூற்றி நாலாயிரம் வாக்குகள் வரைக்கும் முத்தரையர் சமூகத்துக்கு இருக்குது. இப்போ எஸ்ஐஆரில் எப்படி முன்னே தூக்கியிருக்கிறாங்க, எப்படி குறைச்சிருக்கிறாங்கிறது இன்றைய டேட்டா வந்து எனக்கு சரியாக தெரியலை. கிட்டத்தட்ட நீங்கள் எடுத்தால் ஒரு லட்சம் வாக்குகள் கிட்டத்தட்ட வரைக்கும் முத்திரையருடைய வாக்குகள் இருக்குது. ஆனால் இந்த ஒரு லட்சம் வாக்குகள் கிட்டத்தட்ட முத்திரையருடைய வாக்குகள் இருக்குது இல்லை, இந்த முத்திரையருடைய வாக்குகள் முழுவதுமாக எங்கே போகும்னா திமுகவுக்கு தான் போகுது. இப்போ இதில் திமுக அதிமுக அப்படிங்கிறதுக்கு ரெண்டு பேருக்குமே பிரிஞ்சு போகும். ஆனால் பிரிஞ்சாலும் இதில் திமுக நம்ம திமுகவிற்கு ஒரு அறுபது சதவீதம் போச்சுன்னா ஒரு நாற்பது சதவீதம் இந்த பக்கத்தில் வரும். அதாவது திமுகவுக்கு வந்து ஒரு ஐம்பது சதவீதம் போகுது அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சி முப்பது சதவீதம் அதிமுகவுக்கு போகும். மிச்சம் மீதமில்ல இருக்க கொடுங்க, ஆளுக்கு அஞ்சு பத்து பிரிச்சுப்பாங்க. இப்படி தான் இந்த பகுதிகளில் ஒரு நிலைப்பாடு என்பது இருக்குது. இதில் இந்த